வணக்கம். சிவாய நம. வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரைசெய்ய திண்மதம் சேர் அந்திநிற தந்திமுக தொந்தி வயிற்று ஐங்கரனைப் பந்தமர புந்தியுள் வைப்பாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். விநாயகர் காப்பு. வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய திண்மதம் சேர் அந்தி நிற தந்திமுக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமர புந்தியுள் வைப்பாம். திருச்சிற்றம்பலம்.
வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரைசெய்ய திண்மதம்சேர் அந்தி நிற தந்திமுக தொந்தி வயிற்று ஐங்கரனை வந்தமர புந்தியுள் வைப்பாம். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். விநாயகர் காப்பு. வன்மை தரும் ஆகமநூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்க முறை செய்த தின்மதம் சேர் அந்தி நிற தந்தி முக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமர புந்தியில் வைப்பாம். திருச்சிற்றம்பலம்.